நெருப்புடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க நதியா. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, என்னோட மாமாவை பத்தி தான் பார்க்க போறோம். யாரு அந்த மாமா அப்படின்னு தானே திங்க் பண்றீங்க? உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ தரேன், கண்டுபிடிக்க ட்ரை பண்றீங்களா? இவரு 1889ஆம் ஆண்டு பிறந்தாரு. இவர் 1964ஆம் ஆண்டு இறந்தாரு. அப்புறம் இவர் வந்து இவரோட பர்த்டேவை வந்து குழந்தைகள் தின விழாவா கொண்டாடுறாங்க. அப்புறம் இவரோட ஷர்ட்ல எப்பவுமே ஒரு ரோஸ் இருந்துட்டே இருக்கும். இவர் வந்து குழந்தைகளை மனசுல வந்து இடம் பிடிச்சவர். நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரே தாங்க. அவர் தான் நம்ம ஜவஹர்லால் நேரு மாமா. என்னோட மாமாவை பத்தி நான் பிரீஃப் ஹிஸ்டரி எல்லாம் சொல்ல போறது கிடையாது. ஒரு சின்ன கவிதை மட்டும் சொல்றேன். நேரு மாமா நல்லவராம், நேர்மை மிக்க தலைவராம், ரோஜா பூவை அணிந்தவராம், ரோஜாவின் ராஜாவாம், குழந்தை சிரிப்பு சிரிப்பாராம், குழந்தைகள் மனதில் இருப்பாராம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நதியா. நன்றி, வணக்கம்.